வணக்கம் நண்பர்களே, உங்கள் village Arts cooking சேனல்லேருந்து நான் முருகன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ஒரு நார்த்தங்காய் ஊறுகாய் அது எப்படி செய்கிறது, கடையில் செஞ்சு வச்சுருக்காரு அதே மெத்தடில் எப்படி செய்யறன்றதை நம்ம அந்த வீடியோ போட போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவை, அதை எப்படி செய்யணுன்றதையும் நான் விவரத்தை சொல்லிடுறேன். அந்த பொருளை பார்த்துடலாம் வாங்க. அதாவது 2 ஸ்பூன் அளவுக்கு நான் கடுகு எடுத்து வச்சுருக்கேன். அதே 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயமும் எடுத்து வச்சுருக்கேன். நார்த்தங்காய் ஒரு 5-6 நார்த்தங்காய், அதாவது 1.5 கிலோவுக்கு தக்கன வரும். முதல் நாள் நைட்டே வெட்டி உப்பு வச்சு ஊற வச்சிடணுங்க. இந்த சைஸில் நான் வெட்டியிருக்கேன். உங்களுக்கு என்ன சைஸில் வெட்டணுமோ அந்த சைஸில் நீங்கள் வெட்டிக்கிங்க. ஒரு 100 கிராம் சம்பா மிளகா, ஒரு 15 குண்டு மிளகா. இந்த குண்டு மிளகா எதுக்கு சேர்க்குறோம்னு நான் சொல்லிடுறேன். கட்டி பெருங்காயம் தேவைப்பட்ட அளவு நான் ஒரு 6 பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். 200 நல்லெண்ணெய், உரப்புக்கு தகுந்தபடி தனி மிளகா பொடி. இதுதான் இந்த நான் கடை நார்த்தங்காய் ஊறுகாய் செய்கிறது எப்படின்றதே நம்ம பார்த்துடலாம். இப்போ இந்த சம்பா மிளகாய் வறுத்து எடுத்துக்கிடுவோம், கடுகு வெந்தயம் ஒன்றா வறுத்துக்கிடுவோம், பெருங்காயத்தை வறுத்துக்கிடுவோம். இது எப்படின்றதை பார்த்துடலாம் வாங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு, சட்டியும் காஞ்சிருச்சு. இப்போ மிளகாயை வறுத்துக்கிடுவோம். சம்பா மிளகா, அதாவது ரொம்ப வறுக்கக்கூடாது, ஒரு நார்மலாக ஒரு முக்கால் கண்டிஷன் வறுத்தா போதும். இல்லைன்னா கருகல் வடை வந்துடும், கசக்க ஆரம்பிச்சிடும். மிளகாயை இந்த மாதிரி கருகு விடாமல் வறுத்து எடுத்துக்கிடணும். இப்போ வறுக்க போகிறது வெந்தயம், கடுகு, பெருங்காயம், இது மூணையும் தனியாக வறுத்து எடுத்துக்கிறோம். அதே மாதிரி கருகு விட்டுறக்கூடாது, அது நல்லா மாநிறமாக வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கணுங்க. நல்லா சூப்பராக இருக்கும் அந்த ஊறுகாய். வெந்தயம், கடுகு, பெருங்காயம் வறுத்தாச்சு, நல்லா ஆறிடுச்சு. அதான் மாதிரி சம்பா மிளகாயம் வறுத்து எடுத்தாச்சு, நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம பவுடர் பண்ணிக்கிறோம். பவுடர் பண்ணிட்டு உங்களை நான் காட்டுறேன் பண்ணணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அதாவது ரொம்ப நைஸாக இல்லாமல் எந்த பக்குவத்தில் அரைச்சிக்கணுமோ தெரியல, கொஞ்சம் நெருநெருப்பாக இந்த மாதிரி பண்ணிக்கணும், அரைச்சிக்கணும் மிளகாயை. அதே மாதிரி இந்த பொடியும் அந்த அளவுக்கு அரைச்சி வச்சுக்கிட்டாத்தே நம்மளுக்கு அந்த ஊறுகாய் சூப்பராக இருக்கும். வாங்க, நீ எப்படி தாளிக்கின்ற பார்த்துறோம். நம்ம village Arts cooking channel பார்க்குறோம், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஊறுகாய் நீ செஞ்சு சாப்பிட்டா அப்புறம் சொல்லுங்கள். இந்த மாதிரி முக்கால் தரத்தில் ஊறி இருக்கணும். நார்த்தங்காய் முக்கியம், ஃபுல்லாக ஊறிடக்கூடாது. ஃபுல்லாக ஊறிச்சுன்னா அது உப்பு நார்த்தங்காய் ஊறுகாய் போயிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி தாளி போட்டு எடுக்கிறதுனா இந்த பக்கம் இருக்கணும். மறுபடியும் தாளிப்பு கடுப்பு பற்ற வச்சாச்சு. நீ நல்லெண்ணெய் கொடுத்துக்குறோம். நம்ம 200 கிராம் நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் கொடுத்துருக்கு. இதுக்கு நம்ம தாளிப்புக்கு கடுகு கொஞ்சம் சேர்த்துக்குருவோம். முக்கியமாக தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க, உப்பு எக்ஸ்ட்ரா சேர்க்கக்கூடாது. நம்ம நார்த்தங்காய் எப்போ ஊற வைக்கிறோமோ அப்போயே உப்பு நம்ம கரெக்டாக சேர்த்துடணும். ஏன்னா அந்த நார்த்தங்காய் அந்த உப்பு தண்ணீரில் தான் அது ஊறி வரணும். அந்த தண்ணி தான் அதில் இருக்கணும். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணியும் கொடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த உப்பு தண்ணியே கரெக்டாக வரும். ஏன்னா நீங்கள் ஊற வைக்கும் போது கொஞ்சம் ஒரு பாயிண்ட்டு சேர்த்துக்கோங்க உப்பு, அப்போ தான் தூக்கலாக இருக்கும். இல்லைன்னா குழம்பு மாதிரி போயிடும், கெட்டு போயிடும். அந்த மாதிரி வந்துடக்கூடாது. நீ நம்ம கடுகு சேர்த்துருவோம்.
கடுகு சேர்த்தாச்சு, நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் மற்ற மசாலா பொடியை சேர்த்துக்குருவோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மிளகா பொடியை இதில் நம்ம சேர்க்கணும். இப்போ நம்ம அந்த மசாலா பொடியை சேர்த்துக்குருவோம். ஏன்னா அப்போ அந்த வதக்கினாத்தான் அந்த பச்சை வடை மாறும், ஊறுகாய் சுமல் நல்லா வரும். இல்லைன்னா அந்த மிளகா பொடி வரதே வரும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அந்த மசாலா பொடி சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி தான் செய்யணும். இந்த மாதிரி பொங்கி வந்தாத்தான் அந்த ஊறுகாய் வந்து சோக்காக இருக்கும், கலரும் கிடைக்காது. நல்லா தெரிஞ்சுங்க. அடுப்பை கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மசாலா பொடி கொட்டின டயத்தில் குண்டு மிளகா சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா பிச்சு, அதை இப்போ சேர்த்துக்குருவோம். இந்த அளவுக்கு தான் சூடு இருக்கணும் வேக்காடுக்கு, ரொம்ப ஃபுல்லாக்க கூடாது. இப்போ நம்ம நார்த்தங்காய் சேர்க்குறோம். நல்லா வேக்காடு கொடுக்கணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம அந்த பவுடரை நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, கடுகு வெந்தயம், அந்த பவுடர் சேர்க்கணும். இப்போ தனி மிளகா பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கணும். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா ஊறுகா, நார்த்தங்காய் ஊறுகா. இன்னும் ஒரு 10 நிமிஷம் நல்லா வதங்கணும். இப்போ அந்த பவுடரை சேர்த்துக்குருவோம். நம்ம அந்த வெந்தயம் கடுகு பவுடரை சேர்த்தாச்சு தேவைப்பட்ட அளவு. இப்போ நம்ம கிண்டிக்கிறோம். நல்லா நல்லா கிண்டி வேக விட்டு அந்த எண்ணெய் கசிவு வரும், அப்போல்லாம் இறக்கிடணும். நம்ம நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நம்ம village Arts cooking channel பார்க்குறோம், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள். இதை நம்ம இப்படியே வச்சிருக்க கூடாது. நல்லா கிண்டி இறக்கிக்கிட்டு 3 நாளைக்கு அந்த சட்டியில் வச்சு கிளாஸில் வச்சு நம்ம கிண்டி கிண்டி விடணும். அப்போத்தே அந்த ஒரு சூப்பரான ஒரு இது வரும். நம்ம படக்குன்னு அந்த ஊறுகாய் மெத்தடுக்கு வந்துடாது. நல்லா ஊற ஊற தான் கிளியராக இருக்கும். இந்த குண்டு மிளகா தெரியுதா, அது ஊறி வரையில் அதோட டேஸ்ட்டே தனி டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம அந்த குண்டு மிளகா உடைக்காமல் அப்படி சேர்க்கறது. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா நார்த்தாங்க ஊறுகாய் சும்மா அருமையாக இருக்குங்க. இன்னமும் நம்ம அந்த 3 நாள் ஊற வைக்கிறோமா இல்லையா, பரட்டி பரட்டி விடணும் ஒரு தண்ணி இல்லாத கரண்டியை வச்சு. அப்போ அது ஒரு சூப்பரான கலர்லையும் டேஸ்ட்டில் நல்லா வருமுங்க. இப்போ எங்களை வாடை சும்மா கும்முன்னு இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. மறந்துடாமல் village Arts cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முக்கியமாக அந்த மாதிரி நம்ம செய்த ஒரு மெத்தடில் நார்த்தாங்க ஊறுகாய் கடை ஸ்டைலில் நம்ம பண்ணியிருக்கோம். சூப்பராக கிளியராக இருக்குது. இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.